அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். இன்றைய நமது பயணம் இந்தியா கிட்டேருந்து தொடங்க போகிறோம். இந்தியாவில் தொடங்கி அப்படியே ஜெர்மனி கிட்ட போயிட்டு ஜெர்மனியிலிருந்து இஸ்ரேல், இஸ்ரேலிருந்து சிரியா, சிரியாவிலிருந்து அப்புறம் நம்ம ஐரோப்பா, ஐரோப்பா செய்தியிலிருந்து ஃப்ரான்ஸ், ஃப்ரான்ஸ்ன்ற பாருங்க ரஷ்யா, ரஷ்யாவிலிருந்து ஃபைனலாக ஈரான் கிட்ட முடிச்சிடலாம். அது இல்லாமல் வடகொரியா செய்திகளும் அடங்கும். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. அப்படியே கடகலகலன்னு செய்திக்குள்ள போலவாங்க. வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படி மொதல் செய்தி கோல்டு ரிசர்வ் பற்றின செய்தி. ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு நாடும் அதிகாரப்பூர்வமாக அரசாங்கத்தின் சார்பாகவும் மற்றதாகவும் கோல்டு ரிசர்வ் மட்டும் எவ்வளோ வைத்திருக்காங்கன்ற தகவல் ஆல்ரெடி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். மறுபடியும் ஒரு தடவை அந்த புகைப்படத்தை நான் காட்ட விரும்புகிறேன். நான் இந்த கோல்டு ரிசர்வில் உலகளாவிய அளவில் அமெரிக்கா எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு மெட்ரிக் டன் வச்சுருக்காங்க. அடுத்தது ஜெர்மனி மூவாயிரத்தி ஐநூ மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு மெட்ரிக் டன் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இத்தாலி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு மெட்ரிக் டன் வச்சுருக்காங்க. ஃப்ரான்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு மெட்ரிக் டன் வச்சுருக்காங்க. ரஷ்யா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு மெட்ரிக் டன் வச்சுருக்காங்க. மீதி சீனா ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு, சுவிட்சர்லாந்து, ஜப்பான், இந்தியா எட்நூற்றி நாலு மெட்ரிக் டன், நெ நெதர்லாண்டு வந்து அறுநூற்றி பன்னெண்டு மெட்ரிக் டன் வைத்திருக்காங்க. இது ஆல்ரெடி நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் என்ன ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்கன்னா, இது அதிகாரப்பூர்வமாக அரசு மட்டும் இல்லாமல் சமீபத்தில் இந்திய பெண்கள் குறிப்பாக இந்த கல்யாணத்துக்கு சீர்வரிசை கொடுக்கறது, வீட்டில் கோல்டு செயின் வாங்குறது, அந்த மாதிரியான பர்ச்சேஸ்லாம் இருக்குல்ல, அதை நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா உலகளாவிய அளவில் இந்தியா தாங்க அதிகமான அளவுக்கான கோல்டு இம்போர்ட்டர், கோல்டு வச்சிருக்கிற நாடு எதுனா இந்தியா தாங்க. சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய பெண்கள்கிட்ட மட்டும் இருபத்தி நாலாயிரம் டன் கோல்டு வந்து இருக்கான் இந்த வீட்டில் வைத்திருக்கிற கோல்டு மட்டுமே. நான் முன்ன சொன்னது அரசாங்க சார்பாக வைத்திருக்கிறது. பட் வெளிநாட்டில் பெருசாக கோல்டு மோகத்தை விட இங்கே இந்தியாவில் கொஞ்சம் அதிகம் இல்லையா? ஒவ்வொரு தடவை சீர்வரிசை கொடுக்கறது, வரதட்சணை கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தாண்டி சொல்கிறேன் நான். அப்படி பார்க்கும்போது எல்லாத்துக்கும் உலக நாடுகளுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ், இருபத்தி நாலாயிரம் டன்னா. அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா வந்து அவங்களுடைய நாட்டோட கோல்டு ரிசர்வ் எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு டன், அப்புறம் ஜெர்மனி, இத்தாலி, பிரான்ஸ் எல்லாமே. ஆக்சுவலாக கடந்த இருநூறு வருடமாக கோல்டுனுடைய ரிசர்வும் தாண்டி கோல்டுடைய ப்ரொடக்ஷன், அந்த தோண்டி எடுக்கிறாங்க இல்லையா, அதில் பார்த்தோம் அப்படின்னா அந்த சார்ட் இருக்கு பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி இருபதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு அமெரிக்கா ஸ்டார்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் சவுத் ஆஃப்ரிக்காவில் ஸ்டார்ட் பண்ணாங்க, அப்புறம் ஒவ்வொரு நாடாக இணையிறாங்க. கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சீனா டாப் பொசிஷனில் இருக்காங்க. அதாவது தங்கத்தை தோண்டி எடுக்கிறதுல அதிகமான பேர் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் சொல்கிறேன் நான், முந்நூற்றி முப்பது டன் வரைக்கும், மெட்ரிக் டன் வரைக்கும் தோண்டி எடுக்கிறாங்க. ரஷ்யா செகண்டு, ஆஸ்திரேலியா தேர்டு முந்நூற்றி இருபது, கெனடா வந்து இரநூத்தி இருபது, அப்புறம் தான் அமெரிக்கா, நூற்றி எழுபது, Mexico, Kazakhstan, South Africa, Peru, Uzbekistan, Gaza, Indonesia. இங்கே இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்லணும்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இருபத்தி நாலில் பெரிய சேஞ்சஸ் என்ன அப்படின்னா சீனா தான் இன்னுமே டாப் பொசிஷனில் இருக்காங்க. நூ முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு மெட்ரிக் டன் தங்கத்தை தோண்டி எடுக்கிறாங்க. ஆஸ்திரேலியா செகண்ட் முந்நூற்றி பதினஞ்சு, ரஷ்யா முந்நூறு, அதுக்கப்புறம் அமெரிக்கா இரநூத்தி இருபத்தி மூணு, கனடா நூற்றி எழுபது, பெரு நூற்றி முப்பத்தி மூணு, கானா நூற்றி முப்பது, சவுத் ஆஃப்ரிக்கா, மெக்சிகோ, அப்புறம் உஸ்பெகிஸ்தான் லாஸ்ட்டாக நூறு மெட்ரிக் டன். இந்தியா வந்து அந்த லிஸ்ட்டில் இல்லை. ஆனால் நம்ம அதிகமான அளவுக்கு இறக்குமதி பண்ணி வாங்குகிறோம். ஸோ கவர்மெண்ட் கோல்டு ரிசர்வையும் தாண்டி இந்திய பெண்கள் கிட்ட தான் வேர்ல்டுலேயே பதினோரு பர்சன்ட்டுக்கான தங்கம் இங்கே தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இந்திய தகவல் எது மட்டுமா அப்படின்னா இருபத்தி ஒம்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ஒரு தகவல் வந்து கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக யூகேல, இங்கிலாந்தில் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு இல்லையா, ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டி இருக்கு இல்லையா, அந்த ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டியில் அங்கே இருக்கக்கூடிய யூகே மக்களை விட இங்கேருந்து போன என்ஆர்ஐஸ் இந்திய மக்கள் இருக்காங்கல்ல, இந்திய மக்கள் தான் அதிகமான அளவுக்கு லேண்டு வைத்திருக்காங்க அங்கே இருக்கிற மக்களை விட. அதான் லேண்டு வாங்கி போகிறத சொல்கிறேன், ரியல் எஸ்டேட்டில் சொல்கிறேன், மிகப்பெரிய அளவுக்கு வாங்கி ஹோல்டு பண்ணியிருக்காங்க. இது லார்ஜ் அண்ட் லார்ஜ் அப்படின்றாங்க. அதாவது அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தையே பீட் பண்ணி இங்கிருந்து போன மக்கள், இந்திய மக்கள் அதிகமான பேர் அங்கே ரியல் எஸ்டேட்டில் வாங்கி போட்டிருக்காங்கன்ற தகவல் மிகப்பெரிய விஷயம். ஒரு காலத்தில் நம்மளை வந்து பிடிச்சிருந்தாங்க, இன்றைக்கி நம்ம அவங்களோட ரியல் எஸ்டேட்டை ஆட்டி படைக்கிறோன்றது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. மிகப்பெரிய சம்பவம் என்ன அப்படின்னா நம்ம ஜெர்மனி கிட்டேருந்து போயிடலாம். ஏன்னா ஜெர்மனி போகிறதும் போகிறோம், அரசாங்கம் ஆட்சியை கல கவிழ்த்துட்டாங்க. அந்த கடைசியில் இருக்கக்கூடிய அந்த இறுதி கொஞ்சம் அவங்களுக்கான பவர் இருக்குல்ல, அந்த இறுதி பவரில் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபைனலாக இப்போ நேற்றுனா ஒரு ஒரு நாளைக்கு முன்பு ஒரு அக்ரிமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு முப்பது மில்லியனுக்கான தொகை ஆயுதங்கள் வாங்குவதற்கும் மற்றதுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அக்ரிமெண்ட்டு, அந்த அக்ரிமெண்ட் படி இருக்கிற பெண்டிங்கை நாங்கள் கொடுத்துறன்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அனலினா பியர்போக் அவர்கள், அவர் தான் இன்னும் வெளியுறவு பொறுப்பாக இருக்கிறாங்க அமைச்சகத்தை சார்பாக, அவங்க வந்து இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஆக்சுவலாக இப்போ தான் அக்டோபர் மாதம் இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஒரு நூறு மில்லியனுக்கான ஆயுத உதவிகளை ஏற்றுமதி செஞ்சாங்க இஸ்ரேலுக்கு. அக்டோபர் இப்போ ஒரு மாதம் கேப்பில் மறுபடியும் இப்போ உடனடியாக ஏற்றுமதி செய்கிறாங்க. ஏன் இப்போ உடனடியாக ஏற்றுமதி செய்கிறாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக ஆட்சி கலைச்சிட்டாங்க. மறுபடியும் எந்த மாதிரியான ஆட்சி வருது எப்படின்னு தெரியாது. அதனால் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ணிடலான்ற அடிப்படையில் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, அப்படியே இஸ்ரேல்லேருந்து கொஞ்சம் தள்ளி நம்ம சிரியா பக்கம் வந்தோம் அப்படின்னா இஸ்ரேலோட செய்தி ஒன்று இருக்குது, நான் ஃபைனலாக முடிக்கிறேன். குறிப்பாக டமாஸ்கஸ் என்ன விரும்புகிறாங்க அப்படின்னா, டமாஸ்கஸ்னால் எங்கே, சிரியாவை சொல்கிறேன். சிரியா என்ன விரும்புகிறாங்க அப்படின்னாங்கன்னா அந்த லட்டாக்கியா பகுதியிலையும் இன்னொரு பகுதியிலும் ரஷ்யானுடைய பேஸ் வந்து இன்னும் இருக்குது.
கொஞ்சம் அங்கே இருக்கக்கூடிய ஆயுதம் எடுத்துகிட்டு போனாலும் இன்னும் கொஞ்சம் இருக்குது. இப்போ சிரியா அரசாங்கம் என்ன விரும்புகிறாங்கன்னா, இல்லை ரஷ்யாவும் இருக்கட்டுமே, எல்லாருமே நம்மளுக்கு தேவை தானே, ஒருத்தரோட நட்பு மட்டுமே நாடி செல்வது கரெக்டாக இல்லை, கொஞ்சம் அவங்களும் இருக்கலாமே. அதாவது எர்டோகன் அவர்கள் கொஞ்சம் ரஷ்யாவும் இருக்கிறதுக்கான ஒப்புதல் கொடுத்துருக்கிறாராம். அதனால் மறுபடியும் பேச்சுவார்த்தை லைட்டாக அரசல் புரசலாக நடக்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிரியாவுக்குள்ளார தேர்தல் இன்னும் நாலு வருஷத்துக்கு கிடையாதுன்ட்டாங்க ஜுலானி அவர்கள். இன்னும் நாலு வருஷத்துக்கு கிடையாது, இன்னும் கொஞ்சம் கட்டமைக்க வேண்டிய வேலைகள் இருக்குது, அதுக்கப்புறம் தான் இந்த தேர்தல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நம்ம இஸ்ரேலினோட செய்திகள் முடிக்கணும் அப்படின்னா, குறிப்பாக காசாவுக்குள்ளார கமல் அதுவான்ற மருத்துவமனைக்குள்ளார நடந்த அடுத்தடுத்த தாக்குதல்களும் கைது நடவடிக்கைகளும் ஆல்மோஸ்ட் இரநூத்தி நாற்பது சஸ்பெக்ட் பக்கம் நாங்கள் கைது பண்ணியிருக்கோம் கமல் அத்வான் மருத்துவமனையில். அதில் டைரக்டர்ஸ் பதினஞ்சு பேர் அப்படின்ற மாதிரி வந்து இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் சொல்கிறாங்க. ஆறுநூறு சிவிலியன்ஸ் அங்கேருந்து எவகேட் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் தான் அந்த மருத்துவமனையை நாங்கள் தாக்கம் நடத்தியிருக்கோன்றாங்க. ஆனால் காசா தரப்பில் அவங்க ஹமாஸுடைய மினிஸ்டர் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக ஐம்பது பொதுமக்களை வந்து சுட்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க ஐம்பது பொதுமக்களால் பத்தொம்பது தீவிரவாதிகளை நாங்கள் அந்த ரெயிலில் வந்து சுட்டு கொண்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க பத்தொம்பது தீவிரவாதிகளால் ஐம்பது பொதுமக்களை சுட்டு வீழ்த்திருக்காங்கன்றாங்க. ஸோ கான்ட்ராவர்சியான ஒரு ஒரு கண்டென்ட்னு எடுத்துக்கலாம். அது எப்படி கான்ட்ராவர்சினா, அவங்க நாங்கள் தீவிரவாதிகளை கொண்டோம்பா பத்தொம்பது பேருன்றாங்க. இல்லை இல்லை இவங்க மக்களை தான் கொன்னாங்க அப்படின்னு இவங்க தரப்பில் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தை இப்போதைக்கு வாய்ப்புகளே இல்லை. அதாவது காசாவும் ஹமாஸுக்கான பேச்சுவார்த்தை இப்போதைக்கு இல்லை என்பது தெளிவாக தெரியுதுங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம ஐரோப்பா கிட்ட போயிடலாம். ஐரோப்பானா உக்க உக்ரைனுக்கு எதிராக ஹங்கேரி என்ன பண்ணிட்டாங்க, இப்போ ஒன்றாந்தேதி நாளையிலேருந்து அந்த கேஸ் பைப்லைன் நிறுத்த போகிறோன்னு சொன்னாங்கல்ல, இதுக்கப்புறமும் நிறுத்துனீங்க அப்படின்னா நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணி உங்களை எப்படி திறக்க வைக்கிறதுன்னு எங்களுக்கான ஐடியா தெரியும்னு இருக்காங்க. மேபி ஃபோர்ஸ் பண்ணி அப்படின்னா அந்த ஃபோர்ஸ்டு சோர்சஸ் அப்படின்னா எந்த மாதிரியான ஃபோர்ஸ்டு சோர்சஸ் சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல, எந்த மாதிரியான நெருக்கடிகள் உக்ரைன் கொடுக்க போகிறாருன்னு தெரியல. ஆனால் நான் கண்டிப்பாக எங்களுக்கான கேஸ் பைப்லைனை வாங்குவோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இருக்கிற சூழ்நிலை கொஞ்சம் ட்ரம்ப் அவர்கள் மிரட்டினதுக்கப்புறம் எங்கே ஐரோப்பா கொஞ்சம் கொஞ்சமாக அமெரி ரஷ்யா பக்கம் போயிடுவாங்களோன்ற கவலை வந்ததுனால ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் ஒரு மிரட்டல், அது வந்து டெய்லி மிரட்டலுக்கே பிறந்தவர் போல ஒரு என்ன காரணம் அப்படின்னா, ஐரோப்பா அமெரிக்கா கிட்ட நீங்கள் கட்டாயம் இதுக்கப்புறம் கேஸ் அண்ட் ஆயில் நாங்கள் பார்த்து கொடுத்து மீதியானால் தான் மற்ற நாடுகிட்ட வாங்கணும், இல்லைன்னா வரி விதிச்சிடுவேன், டேரிஃப், அவ்வளோதான் முடிச்சிடும் உங்கள் கதையன்ட்டாங்க. இதுக்கு முன்னாடி இதே ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா, என்ன நீங்கள் எங்களை விட குறைவான அளவுக்கு இறக்குமதி பண்ணுறீங்க, ஆனால் உங்களோட எங்களோட பொருளுக்கு மட்டும் அதிகமாக வரி விதிக்கிறீங்க, அவ்வளோதான் ஆயில் அண்ட் கேஸை நிறுத்திடுவேன் அப்படின்னு மிரட்டினார். திடீர்னு என்னன்னு தெரியல, தெளிஞ்சு போச்சா என்னன்னு தெரியல, திடீர்னு இப்போ எங்ககிட்ட என்னங்க ஆயில் அண்ட் கேஸ் வாங்கலை அப்படின்னா முடிச்சிடுவோம் உங்கள் கதையை, வரி விதிச்சிருவேன்னு இப்படி மிரட்டுறாரு. இப்போ ஐரோப்பா மண்டை போட்டு குழப்பிப்பாங்க, என்னப்பா இந்த ஆள் என்னதான் நம்ம ஒரு என்ன கணக்கில் எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. சரி, ஜார்ஜியா பிரச்சனை என்னாச்சு அதை பற்றி நம்ம பேசாமல் இருந்தோம்ல. நேற்று ஜார்ஜியானுடைய அதிகாரப்பூர்வ அதிபராக மிக்கேலி கவல்ஷிவி அவர்கள் வந்து பதவி பிரமாணம் ஏற்றுக்கிட்டார். அதுக்கான பிரத்யேக வீடியோ பதிவும் பார்க்குறேன் நீங்கள்.
சத்தியப்பிரமாணம் எடுத்து இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் உயிர் உள்ளவரை, உடமை உள்ளவரை, அனைத்தும் உள்ளவரை, உள்ளாடை உள்ளவரை நான் வந்து இந்த மக்களுக்காக உழைக்கிறேன் மாதிரிலாம் வந்து பெருசாக சத்தியப்பிரமாணம்லாம் எடுத்துக்கிட்டார். அந்த எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அவங்களுடைய அது பிரதமர் என்ன பண்ணிட்டாரு, கோபா கிட்ஸ் அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். எங்கள் நாட்டோட ஆறாவது பிரசிடெண்ட் முறைப்படி, நியாயப்படி, நேர்மைப்படி, ஜனநாயகப்படி எல்லா படியும் சேர்ந்து ஒரு படியாக நாங்கள் அதிப அதிபரை தேர்ந்தெடுத்துட்டோம், இனி நாட்டுக்காக உழைப்பார், நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, முன்னாள் அதிபர் முன்னாள் அதிபர் அப்படின்னா அமே அமெரிக்காவுடைய பப்பட், குறிப்பாக ஐரோப்பாவுடைய பப்பட், பப்பட்னு கோமாளியை சொல்கிறேன், லேடி கோமாளின்னு எடுத்துக்கலாம் இவங்க. இந்த ஜீரோ பிஜிலிவி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் பிஜிலி வெடி வெடித்தா கூட என் இடத்த விட்டு நான் எந்திரிக்க மாட்டேன், என் பின்னாடி டெக்கி கடியில் வந்து பிஜிலி வெடி வெடிச்சிங்கன்னா கூட நல்லா எந்திரிக்கவே மாட்டேன் இதுக்கப்புறம், ஏன்னா நான் தான் அதிபர், நான் ஒத்துக்கவே மாட்டேன். அந்த அம்மா கட்சி எடுத்து அழு அழுன்னு அழ ஆரம்பிக்குது அந்த அம்மா. அதெல்லாம் முடியவே முடியாது. நான் அமெரிக்கா ஐரோப்பா சொன்னால் மட்டும்தான் அதை நான் வந்து வேலையை ரிசைன் பண்ணுவேன், இல்லைன்னா நான் தான் அதிபர் வாழ்க அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே சொல்கிறாங்க. நேற்று கொஞ்சம் போராட்டம் கொஞ்சம் எடுத்தாங்க, முன்னெடுத்தாங்க. ஆனால் கொஞ்சம் அதுக்குள்ளே போராட்டத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ரொம்ப நாள் நீண்ட நெடிய ஒரு போராட்டம். ஜார்ஜியானுடைய தேர்தலை ஏற்றுக்காமல் அதுக்கப்புறம் ஒரு வழியாக தேர்தல் வந்து முறைப்படி தான் நடந்துன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதிபர் தேர்தல் நடத்தப்பட்டு அதுலேயும் கொஞ்சம் ஓரளவுக்கு மாறிட்டாங்க. இப்போ என்ன ஐரோப்பாவுக்கு என்ன கவலைன்னா, ரஷ்யா சார்ந்த நபர் வந்துட்டார்ன்றதுனால தான் கவலை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். கூடிய விரைவில் முன்னாள் அதிபரான ஜௌரோ பிஜிலிவி அவர்கள் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அங்கே பிஜிலி வெடியை போட்டு தாக்க போகிறாங்க. அங்கே அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம பின்லாந்துக்கிட்ட வந்தோம் அப்படின்னா, இப்போ ஜனவரி ஒன்றாம் தேதி இருந்து ரஷ்யாவுக்கான எல்லை பகுதியை முழுமையாக க்ளோஸ் பண்ண போகிறாங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் அங்கங்கே ஒரு சிவப்பு கலரில் ஒரு புள்ளி வச்சுருக்காங்க இல்லையா, பொட்டு வச்ச மாதிரி, அது எல்லாமே ரஷ்யாவிலிருந்து பின்லாந்துக்குள்ளே போகிறதுக்கும் பின்லாந்துலேருந்து ரஷ்யாவுக்கு போகிறதுக்கான ஒரு கேட்வே. அந்த இடத்துல மட்டும்தான் நம்ம போக முடியும். ஒன்று வந்து இந்த நீல கலர் இருக்குது பற்றி, அது வந்து ரயில் கிராஸ், அது வந்து ரயில்வே ரூட் ரூட் அது. மீதியெல்லாம் எல்லாத்தையும் செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. இந்த வழியை ஒட்டு மொத்தமாக க்ளோஸ் பண்ணுறாங்க ஜனவரியிலிருந்துன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இவங்க தான் prime minister of Latvia Evika Silina. Evika Silina அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய கேபிள் லைனை பெரிய அளவுக்கு பால்டிக் கடல் பகுதியில் சப்மரைன் கேபிள் லைனை டேமேஜ் பண்ணதில் ரஷ்யானுடைய கப்பலும் சரி சீனாவுடைய லிங்க்டு கப்பலும் சரி பெரிய அளவுக்கு தொடர்பு இருக்கிறது. அதனால் இனியும் நாங்கள் பொறுமை காக்க வேண்டிய அவசியம் இல்லை. போயிட்டு க எந்த கப்பல் இதுக்கான சேதாரம் உட்படுத்துதோ அந்த கப்பலை வந்து முழுமையாக நாங்கள் அபகரித்து கொண்டு வருவதற்கு, அபகரித்து அப்படின்னா சீஸ் பண்ணி கொண்டு வருவதற்கான முழு அதிகாரம் இருக்கிறது. அதை நாங்கள் கூடிய சீக்கிரம் உத்தரவிட போகிறோன்றாங்க. போங்கம்மா டக்குன்னு போயிட்டு அங்கே ரஷ்யாவுக்கு ஒரு கப்பலும் சீனா கிட்ட போயிட்டு ஒரு கப்பலும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ லாட்வியா டக்குன்னு பிடிச்சிட்டு வந்துருங்க பார்க்கலாம். நானும் தான் பார்க்குறேன் எவ்வளோ சீக்கிரம் பிடிச்சிட்டு வரீங்கன்னு தெரியல. ஸோ இது அவளும் எதிர்பார்க்கப்படுகிற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஃபைனலாக உக்ரைன் தரப்பில் அவங்களோட செரோஸ்கி ஏன்னா சிக்ரோஸ்கி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்களுடைய டிஃபென்ஸ் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இயர் முடியுது, நாளையோட முடியுது, அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அது என்ன எங்கே வந்து சொல்கிற மாதிரிங்க, முதல்ல சொல்கிறத விட்டு இப்போ வந்து சொல்கிற மாதிரிங்களா, என்ன ஆளாக இருப்பேன் நான். சரி வாங்க நம்ம விஷயத்துக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் நாலு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கேஷ் இறந்து போயிருக்காங்களாம். யார்? ரஷ்யா சார்பாக. சரிங்க சார், உக்ரைன் சார்பில் எவ்வளோ இறந்துருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் யாருமே இல்லைன்ற ஆல்மோஸ்ட் அவர் கொடுத்த அறிக்கையில் யாரும் இல இறக்கலன்னு நினைக்கிறேன். எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கிற பத்து பேர் இருபது பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ரஷ்யா தரப்பில் நாலு லட்சத்தி இருபத்தோராயிரம் பேர் இறந்து போயிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஏழு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேர் வந்து முடிச்சு தள்ளிட்டோம். இதுக்கப்புறம் மனித இழப்புகள் அங்கே ஒன்றும் இல்லை. ஒன்று பண்ணலாம், ரஷ்யா அவங்க தாத்தா பாட்டிங்க யாராவது வயசான ஆளுங்கிட்ட கண்ணு கொடுத்து அனுப்ப வேண்டியதுதான், அதையும் அனுப்பி விடுங்க, நாங்கள் தயாராக தான் இருக்கோன்ற மாதிரி தான் அவர் கொடுக்குற டைலாக்லாம் இருக்குது. டைலாக்கு கேட்கறதுக்கெலாம் நல்லா தாங்க இருக்குது. நம்பினா தான் நம்மளுக்கு சோறு. நீங்கள் தயவுசெய்து நம்பிடுங்க. அதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்க சொல்கிற செய்தி தான் இதை நான் ஏதோ புதுசாக சொல்கிற மாதிரி நினச்சிக்காங்க. அதுக்காக தான் அப்பப்போ நான் ப்ரூஃப் சைடில் போட்டுறேன். நான் அவங்க சொல்லியிருக்காங்க, பத்திரிகைகள் கியூ இண்டிபெண்ட் அதான் சொல்லியிருக்காங்கன்னு. ஸோ நம்ம மனசுக்குள்ளே என்ன தோணுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரஷ்யா தரப்பில் இறந்தது எவ்வளோ, நாலு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பேர். அப்போ உக்ரைன் தரப்பில் எவ்வளோ இறந்துருக்காங்கன்னா தகவல் இல்லை, ஒரு பத்துலேருந்து இருபது பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவுமே கொஞ்சம் டஃப்பு தான். அவங்களுமே உக்ரைன்காரங்களாக இருக்க மாட்டாங்க, இந்த வெளிநாட்டிலேருந்து வந்தாங்களே அவங்களா இருக்கலாம். சரி, அங்கே முடிச்சு நம்ம வடகொரியா கிட்ட போனோம் அப்படின்னா கட்டாய இராணுவ பயிற்சிகள் இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னே இருபத்தி மூணு வயசு இருந்ததான், இப்போ வந்து இருபத்தஞ்சி வயசாக உயர்த்திட்டாங்களாம். ஏன்னா கிம் ஜாங் உன் அவர்கள் வந்து இல்லை இருபத்தி மூணு வயசுனால மக்கள் கொஞ்சம் பயப்படுறாங்க, நம்ம ரஷ்யாவுக்குள்ள அனுப்பிடுவாங்களான்ற அடிப்படையில் வயசை கூட ரெண்டு வருஷம் சேர்த்து வச்சுட்டாரு, மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பதற்றத்தை வந்து தணிக்கிறதுக்காக. ஏன்னா மக்கள் கொஞ்சம் அப்படியே கட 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 கடன்னு நடு ஐயோ நம்மளை அனுப்பிடுவாங்களான்ற மாதிரியே இருக்காங்களாம், அதனால் இருபத்தஞ்சுன்னு மாற்றிட்டாராம். சரி, அந்த செய்தி இந்த செய்தி யார் சொன்னோன்னா ரேடியோ ஃப்ரீ ஏசியா அப்படின்ற ஒரு சேனல் சொன்னாங்க. இன்னொரு சேனல் வந்து இண்டிபெண்ட் அப்படின்ற ஒரு பத்திரிகையும் இன்னொரு இந்த ரேடியோ ஃப்ரீ ஏசியாவை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிம் ஜாங் உன் அவர்கள் வந்து அவங்க நாட்டுக்குள்ளார இதுக்கப்புறம் டைவர்ஸ் வாங்கினாங்க அப்படின்னாங்கன்னா அவங்க நாட்டுக்குள்ளாரையே வந்து லேபர் கேம்பஸ்னு ஒன்று தனியாக இருக்கான். அந்த லேபர் கேம்பஸுக்குள்ளார ஆறு மாதம் வந்து அவங்க கட்டாயம் வேணுமா இதுக்கு முன்னாடியெல்லாம். பட் இப்போ வந்து சிறை தண்டனை அதிகப்படுத்தி இருக்காங்களாம். டைவர்ஸ் அப்படின்றத வந்து நம்ம கல்ச்சருக்கு எதிரான ஒரு இது, நம்ம சொசைட்டியினுடைய கலாச்சார சீரழிவுகள் டைவர்ஸ்ன்றது வந்து அதை வந்து நான் எதிர்க்கிறேன், இதுக்கப்புறம் வந்து கட்டாயமாக நீங்கள் இருந்துதான் ஆகணுன்றாங்க. அது பெண்கள் தொடுத்துட்டாங்கன்னா பெண்கள் வந்து அதிகமான வருஷம் இருக்கணுன்ற மாதிரி பத்திரிகைகள் எழுதியிருக்காங்க. இது வந்து இன்னும் வடகொரியா சார்பாக அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா இன்னும் இல்லை. ஆனால் இதுக்கப்புறம் கொஞ்சம் டைவர்ஸ்ன்றதை வந்து தள்ளி வச்சுருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, என்ன எப்படி அவங்க, ஆனால் வெளிநாட்டெல்லாம் இது ஒரு பிஸ்னஸாகவும் பார்க்குறாங்க. நிறைய வசதியான ஆள்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒரு ஆறு மாதம் வாழ்கிறாங்க. இருந்த வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் டைவர்ஸ் கேட்டாங்கன்னா அந்த கோடிக்கணக்கான சொத்துக்கள்லாம் ஈஸியாக பாதி ஜீவனாம்சம் வந்துடுது. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு பேர்த்த கல்யாணம் பண்ணாங்கன்னா எப்படியும் தன் வாழ்நாளில் ஒரு அஞ்சு பேர்த்த கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அஞ்சு பேர்த்த நல்லா அழகா அழகாக இருக்க சொல்கிறேன் நான். இது மாதிரி நிறைய சம்பவம் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. நிறைய இந்த செலிப்ரிட்டிஸ்லாம் பார்ப்பீங்க நீங்கள். அந்த மாதிரியும் ஒரு சில சமயத்தில் நடக்கதாங்க செய்யுது. இந்தியாவில் கூட ஒரு சில நிகழ்வுகள் நம்ம இந்த இடத்துல வந்து குறிப்பிட வேண்டியதாக இருக்கிறது. ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று தான். தென்கொரியாவுடைய யான்ஷோ கியூவில் இருக்கார் இல்லையா, அவருக்கு எதிராக நாங்கள் விசாரணையை மேற்கொள்ளணும், அதனால் அவருக்கு எதிராக எனக்கு கைது வாரண்ட்டு பிறப்பீங்க அப்படின்னு தற்காலிக அதிபர்கிட்ட ஒரு ஒப்புதல் கேட்டிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ். இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸுக்கு கைது பண்ணலாம் வேணாம், அவரை வீட்டில் போனீங்கன்னா டீ குடிச்சிட்டு விசாரணை பண்ணிட்டு வாங்க, கைது பண்ணி விசாரணை பண்ண வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஏதோ மனுஷன் நைட்டு பாவம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாரு, இன்னும் அவரை கைது பண்ணுறதுல குறியாக இருக்கீங்களே அப்படின்னு கொஞ்சம் அந்த விசாரணையை ஒத்தி வச்சுட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் அடுத்த Ravikumar சோமுவோட தொடக்கமான வீடியோ பதிவை எடுத்துக்கலாம். குறிப்பாக இந்த வீடியோ பதிவு என்ன சொல்ல வருது அப்படின்னா, பக்கத்தில் வீடியோ பதிலாம் தெஹரன், எங்கே ஈரானில் இருக்கக்கூடிய தெஹரனில் நேற்று பெரிய ஒரு போராட்டம். அங்கே இருக்கக்கூடிய கடை உரிமையாளர்கள், தொழிலாளர்கள், அப்புறம் இன்னும் நிறைய ஒரு சில வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே வந்து ஈரானுடைய பொருளாதார சூழ்நிலை, அப்புறம் வந்து கரண்ட்டு கட் ஆகிறது, இது எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது. டிப்ளமோட்டிக்காக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஈரானுடைய ரூபாய் மதிப்பு பெரிய வீழ்ச்சி அடைந்திருக்கிறது, வாழ்வாதாரம் முடங்கிவிட்டது. இதெல்லாம் வந்து ஆளுகின்ற அரசாங்கம் லஞ்சத்தில் குறியாக இருக்காங்கன்ற ஒரு போராட்டம் எதிர்க்கிற மனநிலை வந்து விட்டது. ஸோ ஈரானை நெருங்கி விட்டதா யுத்தம்? யுத்தம்னா அந்த கலக போராட்டம் அப்படின்றதையும் அப்படியே இந்த கேள்விக்குறியோட உங்களுக்கு அடுத்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். முடிச்சுக்கலாமா? போயிட்டு வரலாமா? பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.